கோவை மருதமலை அடிவார பகுதியை ஒட்டியுள்ள சோமையம்பாளையம் ஊராட்சிக்கு உட்பட்ட குப்பை கிடங்கில் காட்டு யானை பிளாஸ்டிக் கழிவுகளை சாப்பிடும் வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதியான மருதமலை கோவில் அருகே உள்ள காட்டு பகுதிக்குள் காட்டு யானைகள் அவ்வப்போது வருவது வழக்கம். அதேபோல் மருதமலை வனப்பகுதியை ஒட்டியுள்ள சோமையம்பாளையம் ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் குப்பை கிடங்கு செயல்பட்டு வருகிறது. கிட்டத்தட்ட 5க்கும் மேற்பட்ட கிராமங்களில் இருந்து வரக்கூடிய மருந்து கழிவுப் பொருள், வீட்டின் கழிவுப் பொருட்கள், பிளாஸ்டிக் பொருட்கள் உள்ளிட்ட அனைத்து பொருட்களையும் அங்கு கொட்டி வருகின்றன. வனப்பகுதியை ஒட்டியுள்ள பகுதி என்பதால் அவ்வப்போது இரவு நேரங்களில் காட்டு யானைகள் குப்பை கிடங்குக்குள் சென்று அங்குள்ள பிளாஸ்டிக் பொருட்களை சாப்பிட்டு வருகிறது. இது குறித்து சமூக ஆர்வலர்கள் இந்த பகுதியில் குப்பை கிடங்கை உடனடியாக அகற்ற வேண்டும். இதனால் வனவிலங்குகள் பிளாஸ்டிக் பொருட்களை சாப்பிடுவதால் நுரையீரல், கல்லீரல் உள்ளிட்ட நோய் தொற்று ஏற்பட்டு இறக்கக்கூடிய அபாயம் இருந்து வருவதாக பலமுறை சோமையம்பாளையம் ஊராட்சி அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்துள்ளதாகவும், இருந்த போதிலும் இதுவரை ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் குப்பை கிடங்கை அகலப்படுத்தி அதிக அளவில் குப்பை கொட்டி வருகின்றன. இந்நிலையில் மருதமலை வனப்பகுதியை ஒட்டியுள்ள குப்பை கிடங்கில் ஒற்றை காட்டு யானை பகல் நேரத்திலேயே அங்கு பிளாஸ்டிக் பொருட்களை சாப்பிடும் வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் பரவி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.